என் அன்பு பிள்ளையே, இன்று இந்த கருப்பன் வாக்கினை கேட்டு முடித்த ஒரு மணி நேரத்தில் பெரும் மகிழ்ச்சியான செய்தி உன் இல்லம் தேடி வரப்போகின்றது. என் தங்கமே, எத்தனையோ கஷ்டங்களுக்கு மத்தியில் உன்னுடைய மனதை மகிழ்விக்கும் விதமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான பெரும் மகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை தேடி வந்து கொண்டிருக்கிறது. என் செல்லமே, இத்தனை காலமும் நீ எதற்காக தவித்து நின்றாயோ, எந்த ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று ஏங்கி நின்றாயோ, அந்த விஷயத்தை நீ இனிமேல் இந்த வாழ்க்கையில் முழுமையாக பெற்றுக்கொள்ளப் போகின்றாய். இந்த கருப்பனின் சத்தியத்தை நீ சாதாரணமாக நினைத்து விடாதே. என் செல்லமே, நான் உன் வாழ்க்கையில் உனக்கு ஒரு சத்தியத்தை செய்து கொடுக்கிறேன். அது மட்டுமல்ல, அதை சர்வ நிச்சயமாக உனக்கு நிறைவேற்றியும் கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளைக்கு எதை நான் செய்கிறேன், எதை நான் தருகிறேன், எதை நான் உன்னிடத்திலே இருந்து எடுத்துக்கொள்கிறேன் என்பதில் நீ கவனமாக புரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் என் குழந்தைக்கு தேவை என்று இருக்கின்ற விஷயங்களை எல்லாம் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன். அதுபோல உனக்கு எதுவெல்லாம் தேவை இல்லையோ அதையெல்லாம் உன் வாழ்க்கையிலிருந்து நான் விரட்டி விடுவேன் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இல்லையே, உனக்கான விஷயங்கள் எல்லாம் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். அது மட்டுமல்ல, மற்ற நாட்களிலெல்லாம் நீ எதையோ நினைத்து வருந்தி கொண்டு இருப்பாய். ஆனால் இந்த அப்பனை கண்ட பிறகு உன்னுடைய மனது அந்த நொடி அமைதி அடைகின்றது அல்லவா? அதுதான் உன் அப்பன் கருப்பண்ண சாமிக்கு கிடைத்த மிகப்பெரிய வெற்றி. என் பிள்ளைக்கு ஏதோ ஒரு வகையில் நான் ஆறுதலாகத்தான் இருக்கின்றேன். எவ்வளவோ கஷ்டங்களை தாண்டி வருகின்ற என் பிள்ளைக்கு பேருதவியாக நான் இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? என் தங்கமே, இதை பிடித்து கொண்டு மேலேறி வந்து இந்த கருப்பன் உன் வாழ்க்கையில் இருப்பதை நீ உணரப் போகின்றாய். இந்த தருணத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுக்கின்ற ஒவ்வொரு நல்ல விஷயங்களையும் நீ தெளிவாகவே புரிந்து கொள்ளப் போகிறாய். என்னென்ன கஷ்டங்கள், என்னென்ன பிரச்சனைகளை எல்லாம் பார்த்துவிட்ட உனக்கு இதுவெல்லாம் பெரிய ஒரு பிரச்சனை கிடையாது. ஏனென்றால் எத்தனை பெரிய அசுரர்களை எல்லாம் சமாளித்து வந்து விட்டாய் அல்லவா? எத்தனையோ கஷ்டங்களை உன் வாழ்க்கையில் கொடுத்த போதும் பல தீய மனிதர்களை எல்லாம் நீ கடந்து வந்து விட்டாய் அல்லவா? இத்தனையையும் கடந்து வந்து விட்ட பிறகு இந்த வாழ்க்கையில் இதற்கு மேலும் நீ பெரிதாக சமாளிப்பதற்கு என்று மிகப்பெரிய விஷயங்கள் எதுவும் இல்லை. எதுவாக இருந்தாலும் உன்னால் நிச்சயமாக அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய விஷயங்களாக மட்டுமே தான் இருக்கும். என்ன நடந்தாலும் சரி, அதை சரி செய்து விடலாம் என்கின்ற எண்ணம் உனக்குள் எப்போதோ வந்துவிட்டது.
அது மட்டுமல்ல, இந்த வாழ்க்கை உனக்கு தர நினைப்பதையெல்லாம் என் பிள்ளையே நீ சந்தோஷமாக பெற்றுக்கொள்வாய். அப்படி நீ பெற்றுக்கொள்ளும் பொழுது எதுவெல்லாம் உன்னுடைய மனதிற்கு சந்தோஷத்தை கொடுக்கிறதோ அதையெல்லாம் நீ சற்று சிந்தித்து பார்த்து பெற்றுக்கொள்ள வேண்டும். எந்த நேரத்தில் நீ இந்த வாழ்க்கையில் உனக்கு கொடுத்த சந்தோஷங்களை எல்லாம் தொலைத்தாயோ அந்த நேரத்தில் நீ செய்த தவறுகளை எல்லாம் நினைத்து பார்த்து மீண்டும் உன் வாழ்க்கையில் அது எல்லாம் நடக்காத மாதிரி நீ நடந்து கொண்டு அந்த சந்தோஷத்தை எல்லாம் மீட்டெடுக்கப் போகிறாய் என்பதுதான் உண்மை. என் பிள்ளையே, நீ நினைக்கலாம், அப்பா எனக்கு சந்தோஷம் என்ற ஒன்று வருமா? அதற்கும் எனக்கும் வெகு தொலைவாக இருக்கின்றதே. நான் ஒரு நொடி சந்தோஷப்பட வேண்டும் என்று நினைத்து விட்டால் கூட பல நொடிகள் வேதனைப்பட வேண்டிய சூழ்நிலை எனக்கு ஏற்பட்டு விடுகிறது. எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நானும் இந்த வாழ்க்கையை வாழ்ந்துவிட துடித்து கொண்டுதான் இருக்கிறேன். இந்த தீய எண்ணங்கள் கொண்ட மனிதர்களை கண்ட பிறகுதான் இப்படியும் சில மனிதர்கள் வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறார்களா என்பதை தெரிந்து கொண்டேன். எப்பொழுதும் இந்த மனிதர்களுக்கு மத்தியில் நான் வாழ விரும்பவில்லை. ஒருபொழுதும் இந்த மனிதர்கள் செய்கின்ற துரோகங்களை எல்லாம் கண்டு நான் பயந்து ஒதுங்கவும் விரும்பவில்லை. என்னதான் செய்வது, இந்த மனநிலையில் எப்படித்தான் வாழ முடியும் என்கின்ற எண்ணங்களோடு நீ திணறிக் கொண்டிருப்பதை உன் அப்பன் நான் கண்டு கொண்டுதான் இருக்கின்றேன். நீ திணறுகின்ற பொழுதெல்லாம் இந்த கருப்பன் நானும் உன் அளவிற்கு இரக்கம் கொள்ளத்தான் செய்கின்றேன். என் பிள்ளைக்கு நடப்பது எல்லாமே நல்லது என்பதை உணர்த்துவதற்காகத்தான் இந்த கருப்பன் நான் பல முயற்சிகளை எல்லாம் உனக்காக செய்து கொண்டிருக்கிறேன். எப்படியெல்லாமோ வாழ வேண்டிய உன் வாழ்க்கை எப்பொழுதும் உனக்கு பிரச்சனைகளை தரும்படியாக இருக்கிறது அல்லவா? அதை யாராலும் தாங்கிக் கொள்ள முடியாது என்பதுதான் உண்மை. உனக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் வேறு யாருக்காவது இருந்திருந்தால் இந்நேரம் அவர்கள் உன்னளவுக்கு அதை தாங்கிக் கொண்டு வெற்றிகரமாக கடந்து வந்த முடியுமா, வெற்றிகரமாக கடந்து வந்துவிட முடியுமா என்றால் சந்தேகம்தான். என் பிள்ளையே, உனக்கு சந்தோஷம் இல்லை என்று வேதனைப்படுகிறாய் அல்லவா? இனி வருந்தாதே. இந்த கருப்பன் பல மாற்றங்களை எல்லாம் உன் வாழ்க்கையில் நிச்சயமாக கொடுத்து விடத்தான் போகிறேன். எல்லா நேரங்களிலும் நீ கடந்து வருகின்ற அத்தனை பாதைகளையும் நான் சரி செய்து உனக்காக நல்ல விஷயங்களை நான் நடத்தி கொடுக்கத்தான் போகிறேன். என் தங்கமே, எத்தனையோ வேதனைகளுக்கு மத்தியில் நீ இந்த வாழ்க்கையை வாழத்தான் போகின்றாய்.
எத்தனையோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் நீ உனக்கான சந்தோஷத்தை நீயாகவே மீட்டெடுக்கத்தான் போகிறாய். நான் உன்னோடு இருந்து உனக்கு இதனை தர வேண்டிய சூழ்நிலையில் இப்பொழுது இருந்து கொண்டிருக்கிறேன். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? உன்னுடைய வேண்டுதல். நீ என் முன்னால் வைக்கின்ற உன்னுடைய வேண்டுதல்கள்தான் அத்தனைக்கும் காரணம். இத்தனை வேண்டுதல்களை எல்லாம் நீ என் முன்னால் வைத்துவிட்ட பிறகும் நிச்சயமாக இந்த கருப்பன் உனக்கு நான் தராமல் விட்டு விடுவேனா என்ன? உன் வாழ்க்கையில் நல்லதை நடத்தி கொடுக்காமல் நான் ஒருபொழுதும் ஓய்ந்து விட மாட்டேன். இனி இந்த வாழ்க்கையில் இந்த கருப்பன் தர நினைக்கின்ற விஷயங்களை எல்லாம் முழுமையாகவும் தெளிவாகவும் தந்துவிடப் போகிறேன். வருந்தாமல் என் பிள்ளையே, இந்த வாழ்க்கை உனக்கு இதுவரை இழந்த சந்தோஷத்தை எல்லாம் மீண்டும் உனக்கு கொடுத்து விடும். அதற்கு இந்த கருப்பண்ணசாமி நான் பொறுப்பேற்றுக் கொள்கிறேன். என் தங்கமே, இத்தனை காலமும் நீ காத்திருந்தது அதை நான் உனக்கு நிரந்தரமாக தர வேண்டும் என்றுதான் நினைத்து கொண்டிருக்கிறேன். இப்பொழுது அது உன் கைகளிலே நிரந்தரமாக கிடைக்கவும் போகிறது. இனிமேல் எதற்காகவும் நீ பயப்படவும் வேண்டாம், எதற்காகவும் தயங்கிக் கொண்டு குழம்பி நிற்கவும் வேண்டாம். அப்பன் கொடுப்பதை யாராலும் தடுத்து விடவும் முடியாது. அப்பன் கொடுக்கிறேன் என்று முடிவெடுத்து விட்டால் அதை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் நான் கொடுத்து விடத்தான் போகிறேன். ஏனென்றால் எத்தனையோ பிரச்சனைகளுக்கு பிறகுதான் இந்த முடிவானது உன் வாழ்க்கையிலே கிடைத்திருக்கிறது. எத்தனையோ சோதனைகளுக்கு பிறகுதான் நீ இந்த மகிழ்ச்சியை அனுபவிக்கப் போகிறாய். அப்படி இருக்கும் பொழுது இதுவெல்லாம் உனக்கு வாழ்க்கையில் நிச்சயமாக நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எல்லா நேரமும் இனி உனக்கு மனதிற்குள் மாற்றங்களை கொண்டு வந்து ஒரு மன மகிழ்ச்சியை கொடுத்து கொண்டேதான் இருக்கும். நீ உன் மனதில் எப்படி எண்ணுகின்றாயோ, எப்படி சிந்திக்கின்றாயோ அதை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் நல்லபடியான மாற்றங்கள் வரும் என்பதை முதலில் நீ புரிந்து கொள். உன்னுடைய எண்ணங்களை தெளிவாக நேர்மறையாக வைத்துக்கொண்டு உன்னுடைய செயல்களில் நீ இறங்கும் பொழுது உனக்கான வெற்றிகள் அனைத்தும் நேர்மறையாக வெற்றியாகத்தான் கிடைக்கும். என் செல்லமே, நீ நினைப்பது எல்லாமே உனக்கு சந்தோஷமாக கிடைக்கும். நீ ஆசைப்படுகின்ற விஷயங்கள் எல்லாமே உனக்கு மனநிறைவை தர வேண்டும். இவையெல்லாம் உனக்கு நடக்க வேண்டும் என்றால் என் குழந்தையே, நீ நல்லபடியான எண்ணங்களை உனக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். எல்லாவற்றிற்கும் மேலாக இந்த கருப்பன் உனக்கு துணையாக இருக்கிறேன். உனக்கு துணையாக வந்து உனக்கான செயல்களை எல்லாம் நான் சாதகமாக நடத்தி கொடுக்கப் போகிறேன் என்பதை நீ புரிந்து கொண்டு இந்த கருப்பன் உன்னோடு பேசுகின்ற ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீ உனக்குள்ளே உணர வேண்டும். என்னை நீ உனக்குள் உணர்ந்து விட்டால் அதைவிட வேறென்ன சந்தோஷம் உனக்கு இருக்கப் போகிறது? நான் அத்தனையும் உனக்கு கொடுத்து விடுவேன். அத்தனை சந்தோஷங்களையும் நான் உன் வாழ்க்கையில் உனக்கானதாக்கி தந்து விடுவேன். அதன் பிறகு இந்த வாழ்க்கை உனக்கு தருவது எல்லாமே மன மகிழ்ச்சியான விஷயங்களாக மட்டுமே இருக்கும். இத்தனைக்கும் நீ கடந்து வந்த பாதைகளானது உனக்கு நல்ல ஒரு அனுபவத்தை கொடுத்திருக்கிறது அல்லவா? நீ பெற்ற அனுபவங்களிலிருந்து உன்னை சுற்றி இருக்கக்கூடிய மனிதர்களில் நல்லவர்கள் யார், கெட்டவர்கள் யார், யார் யார் எப்படி நடிக்கிறார்கள், யார் யார் உண்மையாக இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் நீ பெற்றுக்கொண்டாய் அல்லவா? அப்படிப்பட்ட அனுபவத்தை நீ ஒரு நாளும் மறந்து விடாதே என் செல்லமே. இத்தனை வேதனைகளையும் இதுவரை உன் வாழ்க்கையில் நீ கடந்து விட்டாய். இதற்கு மேல் நீ கடந்து வரக்கூடிய வாழ்க்கையில் உனக்கு இதுவரைக்கும் இருந்த கஷ்டங்கள் போன்று பெரிய வேதனைகள் ஒருபோதும் இருக்காது. எல்லாவற்றிலும் உனக்கான நல்ல முடிவுகளும் நல்ல தீர்வுகளும் நிச்சயமாக எதிர்காலத்தில் கிடைக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, மனம் உருகி என் முன்னால் நிற்கும் பொழுது, மனவேதனையில் என் முன்னால் கண்ணீர் சிந்தும் பொழுதும் இந்த கருப்பன் நான் உன்னை கண்டு காணாமல் விட்டுவிட்டேன் என்று ஒருபோதும் நினைக்காதே. என் பிள்ளையே, உன்னுடைய நிலைமை என்னையன்றி வேறு யாருக்கு தெரியும்? உன்னையன்றி வேறு யாருக்கு என்னுடைய அன்பினை நான் முழுமையாக கொடுத்துவிடப் போகிறேன்? இந்த கருப்பன் நான் உனக்கு நிச்சயமாக இனி இந்த வாழ்க்கையை உனக்கு ஏற்றது போல மாற்றித்தரப் போகிறேன். பொறுத்ததும் தான் பொறுத்தாய், இன்னும் சில காலம்தான். நீ இன்னமும் அதிக நேரங்கள் எல்லாம் பொறுத்திருக்க வேண்டிய அவசியமில்லை. இதுநாள் வரையிலும் நீ பட்டதெல்லாம் போதும். என் பிள்ளையே, நீ அனுபவித்த துன்பங்களும் போதும். இதற்கு மேலும் அப்பன் உனக்கு தாமதிக்க விரும்பவில்லை. உனக்கு எதை தர நினைக்கிறேனோ அதை மிக விரைவிலேயே கொடுத்துவிடப் போகிறேன். அது மட்டுமல்ல, இன்னும் ஒரு மணி நேரத்தில் உனக்கான நல்ல செய்தி உன்னை தானாகவே தேடி வரும். அப்பொழுது இந்த கருப்பனின் அன்பினை நீ உணர்ந்து கொள்வாய். அதற்கான நல்லதொரு செய்தியை நீ செவிகுளர கேட்கப் போகின்றாய். உன் வாழ்க்கையில் இது நிச்சயமாக நடக்கும் என்பதை உணரப் போகிறாய். எதை நோக்கி இந்த வாழ்க்கை உனக்கு சென்று கொண்டிருக்கிறது என்பதை தெரிந்து கொண்ட பிறகு மற்ற எந்த ஒரு விஷயங்களும் உனக்கு வேதனைகளை கொடுக்காது. எல்லாமும் உனக்கு வெற்றிதான். எல்லாமும் உனக்கு மன நிறைவுதான் கொடுக்கும். இந்த அப்பனின் அன்போடு நீ வேண்டுகின்ற விஷயங்களில் எல்லாம் நான் உனக்கு நிச்சயமாக உன் கைகளிலே கொடுத்து விடுவேன். என் செல்லமே, எப்பொழுதெல்லாம் உனக்கு வருத்தமாகின்ற சூழ்நிலையோ, கஷ்டங்களாக இருக்கக்கூடிய சூழ்நிலையோ வந்துவிட்டால் இந்த அப்பனுடைய பெயரை மனதில் நினைத்து கொண்டு கண்களை மூடி என் பெயரை சொல்லிக்கொண்டு இரு. என்னுடைய நாமத்தை நீ ஒருமுறை சொல்லிவிட்டால் போதும். அதுவே என் குழந்தையே, நீ என் மீது வைத்திருக்கின்ற அன்பை எனக்கு உணர்த்திவிடும். அதன் பிறகு நீ எடுக்கின்ற முடிவுகளும் உனக்கு நடக்கின்ற செயல்களும் உனக்கு சாதகமாகத்தான் முடியும், உனக்கு நன்மை தரக்கூடியதாகத்தான் இருக்கும் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். என் அன்பு பிள்ளையே, இந்த கருப்பண்ணசாமியின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே இருக்கும்.